ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மொச்சப்பருப்பை வச்சு நம்ம ஒரு பாயாசம் செய்யலாம். இந்த மொச்சப்பருப்பு பாயாசம் நமக்கு தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மொச்சக்காயை வாங்கி உரித்து அதை வந்து நம்ம தண்ணியில் அந்த பயிரை ஊற வச்சுட்டு நம்ம வந்து அந்த பிதுக்கி எடுத்தோம்னா இந்த மாதிரி பருப்பு வரும். இந்த மாதிரி பருப்பு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட வந்து நான் போடுறதுக்கு தண்ணி சன்ன சேமியா எடுத்து கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒவ்வொன்றா செய்ய செய்ய நான் எப்படின்னு காமிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். முந்திரி, தேங்காய், சர்க்கரை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட போட நான் காட்டுறேன். நான் கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த குக்கர் ஒன்று, சின்ன குக்கர் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து நான் தண்ணி கலந்த பால் தான் இதை நான் சேர்த்துறேன். நம்ம தண்ணி கலக்காமல் பால் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.5 கிளாஸ் பால் நான் இதில் சேர்த்துறேன். பாலும் தண்ணியும் கலந்து தான் நான் சேர்த்துறேன். இப்போ இந்த பருப்பை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு இதோட நம்ம சேர்த்திக்கலாம். அது கூடயே நம்ம வந்து இந்த வறுத்து வச்சுருக்க இந்த சேமியானு நம்ம சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தனா போதும், அதிகமாக வேணால் கொஞ்சம் நெய் ஊற்றி சேர்த்திக்கோங்க. இல்லாட்டி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்திட்டு இதை கொஞ்சம் கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு விசில் இல்லை 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது பார்க்கலாம். நான் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், கீறி வச்சுருக்கேன். இதையும் இது கூட வந்து கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், கிராம்பு வச்சுருக்கேன். இதையும் போட்டு ஒன்றா போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ இந்த சேமியாவும் இந்த பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குது. இப்போ அதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துறேன். சேர்த்திட்டு அது கூட வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காவும் சோம்பும் ஏலக்காவும் இதையும் இதோட நம்ம சேர்த்திடலாம். சேர்த்திட்டு சும்மா ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு தண்ணியோ பாலோ ஊற்றி நம்ம கரைச்சி இதை ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு கொதி வரட்டும். அது நல்லா மணமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் நேரம் கொதிச்சு வரட்டும், ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். இது இப்போ நல்லா கொதி வருது. இப்போ ஒரு பிஞ்சு நான் உப்புத்தூள் சேர்த்திக்கிறேன். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துனா போதும். சேர்த்திட்டு இது கிளறி கொடுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இது தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுண்டா இந்த அளவுக்கு இருந்தால் தான் சரியாக இருக்கும். சிலர் வெறும் பருப்பு மாத்திரம் போட்டு செய்வாங்க. நம்ம கொஞ்சம் சேமியாவும் இதோட கலந்து நம்ம செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு தாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நல்லா கொதிச்சுட்ருக்குது.
நல்லா கொதிச்சிருச்சு. எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டேன். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். நீங்கள் எது வேணுமோ, எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் சேர்த்திக்கோங்க நீங்கள். அது கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதும் நம்ம வந்து தேங்காய் வந்து சின்ன சின்னதாக பல்லு பல்லு நான் கீறி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இந்த தேங்காய் வந்து நம்ம இதோடு நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்து லேசாக வறுபட்டும். இது பொரிஞ்சு வரட்டு, கொஞ்சம் பொன்னிறம் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம் இந்த எண்ணெயில். ஓரளவுக்கு தேங்காய் வந்து பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ இதில் முந்திரி, திராட்சை, பட்டை, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு முந்திரி, திராட்சை எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இதோடு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுக்கலாம். கலந்து கொடுத்துட்டு இதை நான் ஒரு இதில் வந்து மாற்றிட்டு நான் காமிக்கிறேன்.
பாருங்கள், தோசையும் இந்த பாயாசமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்டு பார்த்தா தான் இதோட அருமையும் பெருமையும் நமக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. இந்த பாயாசம் 2 நாள் ஆனாலும் வச்சு சாப்பிட்லாம். சூடு பண்ணி சூடு பண்ணி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.